நல்லதே செய்யணும்னு நினைக்கிற சீமான் அண்ணன் ஏன் கூட்டணிகள் அமைச்சு அதிகாரத்துக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது?
நீங்க கொள்கை நல்லது செய்யணுங்கிற கொள்கை இருக்கிற கட்சி சொல்லுங்க, போய் சேர்ந்துக்கிறேன்.
அது நீங்க தான்.
நான் தான் முடிவு. நீங்க தானே கேள்வி கேட்கிறீங்க. இந்த கட்சி நல்ல கொள்கையை வச்சிருக்கு போங்க இப்படி சொல்லுங்க. நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு. நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி விற்குமா? கேட்கறதுக்கு பதில் இருக்கா? நல்லது செய்யுங்கிற கட்சி மலையை குவாரி ஆக்குமா? கிரஷர் போடுமா? கிரஷர் கல் குவாரி வச்சிரு, கல் குவாரி விற்குமா? ஏங்க மரத்தை வெட்டிட்டீங்கன்னா நான் நட்டு வச்சுட்டு செத்து போகலாம், தண்ணியை உறிஞ்சி வச்சுன்னா தேக்கி வச்சுட்டு செத்து போகலாம். மலையை மணலை நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்ல, நீங்க தம்பி தம்பி சொல்ற தவெக கூட கூட்டணி சொல்றீங்க.
அது போய் என் தம்பி வந்தாருன்னு இப்படி பேசினாருன்னா கேளுங்க, நீங்க உங்க அண்ணன் கூட போய் சேருவீங்களான்னு. ஏங்க நான் எவ்வளவு காலமா ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து கொள்கையோட போயிட்டீங்க. என்னைய கொலை செஞ்சு புதைக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் இருக்கு? என்னை ஒருத்தனையாவது விட்டு விட மாட்டீங்களா? இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரியாவது என்னை விட்டு தொலைங்கள. என்னையும் போய் அதுக்குள்ள போ போ என்ன கூட்டணி கூட்டணி வையுங்கிறது. நான் நானும் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியா நிக்கிறதானே உங்க பலம். நீங்க எதுக்கு இப்ப கூட்டணிக்கு போறிய? ஏ என்னதாப்பா உங்க பிரச்சனை? நான் தனியா நிக்கிறேன்னா தனியா எத்தனை நாளைக்கு நிப்பிய? கூட்டணிக்கு போங்கன்னு கூட்டணி வச்சிருக்கிறவங்க கிட்ட கேக்குறீங்களா? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு சொல்லணும். கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யார்ட்டையும் கேட்கல. இப்ப என்ன சொல்றீங்க? நான் தனியா நிக்க போறேன்னு அறிவிச்ச பிறகு ஏதாவது கூட்டணி வைக்க மாட்டீங்களான்னு. சரி, இப்ப நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றேன், நாளைக்கு நீங்க என்ன என்னங்க நீங்க தனியா தானே நின்னீங்க, அதானே உங்க பலம், ஏன் இப்ப கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அந்த கழுதையை சொல்லுவாங்களே, முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது, இப்ப நான் என்னதாண்டா செய்யறதுன்னு. அது மாதிரி எது செஞ்சாலும் நீங்க இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நான் தனிச்சுதான் போட்டிடுவேன். என்னுடைய தத்துவம் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பேசியாச்சு. இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது எங்கள் தலைவன் பிரபாகரன் சொன்னது போலன்னு நான் சொன்னேன்னா இவங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஓடி போவாங்களான்னு பாருங்க. இதுல எந்த தலைவர் படத்துக்கு பக்கத்துல என் தலைவர் படத்தை போடுறது? போட்டா இருப்பாங்களா? இல்ல நீங்களே காட்டுவீங்களா? அப்ப சிக்கல் புரியுத? அதனால அது கடினம், அது கடினம், அதை விட்டுருவோம்.
திமுகவை எதிர்த்து எல்லா கட்சிகளும் ஒன்றிணையணும், அதனால எல்லாரும் நம்ம கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. குறிப்பா எல்லாரையும் தான் சொல்றாரு. அது தவெக விஜயா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும்.
இதேதான் இதே தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இதே தான் திமுகவை எதிர்க்க பார்த்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புமிக்க எங்க மாமா நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க அந்த கருத்தை. அதே தான் திமுகவின் தலைமை சொல்லுது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும், அது பாசிச கட்சி, ஆட்சி செய்கிற ஒரு கட்சி, அது மதவாத கட்சி, அதை வீழ்த்துறதுக்கு நாமெல்லாம் ஒண்ணு சேரணுங்கிறாங்க. இப்ப நான் எந்த பக்கம் சேரலாம்ன்றீங்க?
அது நீங்க
புரியுதா? ஒன்னா நின்னு திமுக வீழ்த்துவோங்கிறாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேன்? ஒன்னா நின்னு வீழ்த்துறேங்கிறேன். எப்படி புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
சார், இப்போ நல்லதே
ஏன் அதை பத்தி பேசல?
இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கல்வெட்டு வச்சா என்ன இடிஞ்சிருமா கட்டடம்? என் தாய்மொழியை அங்கீகரிக்காத இடத்துல, என்னை என் தாயை மதிக்காத இடத்துல எனக்கு என்ன என்ன பாசம் நேசம் வந்துரும்னு சொல்லுங்க. என் தாயை மதிக்கல அந்த இடத்துல எனக்கு என்ன இருக்கும்? அந்த வீடு என் தாயை அவமதிக்கிற இடத்துல எனக்கு பகையா உறவா சொல்லுங்க, பகையா பாசமா சொல்லுங்க. அப்புறம் எங்க எங்க புரட்சி பாவலர் என்ன எங்கள் கற்பிக்கிறார்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாத, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதறாங்கிறார். வேணாம்பான்னு விடான தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறார். எங்களுக்கு எல்லாமே எங்க மொழிதான். எங்களுக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுமைக்கும் இருக்க ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதுதான் மொழிதான் முகம், முகவரி, அடையாளம், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, அறிவியல், புவியியல், வாழ்வியல் எல்லாமே தான். அதை அதை மதிக்கல, அதை நிராகரிக்கிறாங்க என்பது என்ன, அதுல என்ன இருக்குது அப்போ? அதனால அவங்க எப்படி எங்களுடைய தொன்மத்தையும் எங்களுடைய அடையாளங்களையும் எங்களுடைய பெருமையையும் எப்படி ஏற்பாங்க? எந்த ஆளுநர் வந்து எந்த ஆய்வறிஞர் வந்து ஆய்வு செய்ய போறாரு?
அவங்க தான் சொல்றாங்க, நாடாளுமன்றம் தான் தகுதி அறிதலுக்கு உட்பட்டது ஆய்வறிக்கையை.
சரி, அதுக்கு எங்க ஆளுங்க நாற்பது பேர்ல அவங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு போடுற அது எழுப்பு குரல், அதுக்கான இது என்ன? ஒன்றும் இருக்காது. இவங்களுக்குமே இந்த பெருமையை தமிழர்களுக்கு விட்டு கொடுக்கறது அவங்களுக்குமே இருக்காது. திராவிடம்னு சொன்னா அதுக்கு பேசுவாங்க. தமிழ் அறிவியல் மொழியான்னு கேட்டவங்க தானே இவங்கெல்லாம். அப்புறம் திடீர் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்திருக்காங்கன்னு பேசுறது, அதெல்லாம் எந்த வாய் சொல்லுங்க?
எல்லாம் ஒண்ணுதாங்கிறாங்க அவங்க.
ஆமா, ஒண்ணுதான். அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான், தமிழனுக்கு அது மண்ணுதான், எல்லாம் முடிச்சு விட்டு போறதுதான். இப்ப திராவிட மொழியில திராவிட இனம்ன்றாங்கல்ல, திராவிடம், அதுல கன்னடர்கள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்கல்ல.
ஏன் நாங்க தண்ணி கேட்கும்போது அடிக்கிறாங்க? இப்ப ஏன் தமிழ் தமிழ்ல இருந்து வந்ததுங்கிறது அதை ஏத்துக்கிற இவ்வளவு அருவருப்பும் இவ்வளவு வெறுப்பும் இவ்வளவு பகை உணர்வும் ஏன் வருது?
இல்ல, அவங்களே இப்ப பாதி பேர் எல்லாம் சரிதான்றாங்கல்ல. கமல் சொன்னதை ஒண்ணும் எதிர்க்கலையே. ஒரு தரப்பு
அந்த எதிர்ப்பு அந்த எதிர்ப்பை ஏன் வருது? வேற
சார், நீட் தேர்வுக்கு
கீழடி ஆய்வறிக்கை விவகாரத்துல மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, வல் இன்னொரு வல்லுநர் சார்ந்த அவங்க திருத்துவாங்க அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ஏற்காது. இந்தியா வந்து உங்களுக்கு தமிழர்களுடைய தொன்மையை இந்த பெருமையை ஏற்க ஏற்காது. இவங்களே பேசும்போது திராவிட நாகரிகம்னு சொன்னாங்க, அப்புறம் இந்திய நாகரிகம் பண்பாடுன்னாங்க. உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு இப்படி இருந்ததா, ஒன்னா இருந்ததா, இல்லை இந்தியாங்கிற ஒரு பெயரோட இந்த நாடு இப்படி உருவாக்கப்பட்டிருந்ததா? அப்ப திராவிடம்ங்கிற ஒரு சொல்லோ இனக்கூட்டமோ இருந்ததா சொல்லு? ஆயிரத்தி எண்ணூறுல தான் கன்னடம்ங்கிற மொழியே பிறந்து கன்னடர்களே அப்புறம் ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கு, இதெல்லாம் திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம்னு இவங்க சொல்றதை எடுத்துக்கிட்டா கூட ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுங்கிறது ஒரு தோராய கணக்கு தான். ஏன் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்துடக்கூடாதா? இப்ப நீங்க எங்களை முழுக்க ஆய்வு செஞ்சிட்டீங்களா? ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தான் வாழ்ந்தோமா? ஒரு இனக்கூட்டம் ஒரு கூட்டமா வாழ்ந்தா ஒரு பெரிய ஒரு ஒரு கிராமம்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இருக்கும்? நீங்க அவ்வளவும் தோண்டி ஆய்வே செய்யல. ஒரு ரெண்டு ஏக்கர் ஒப்புக்கு தோண்டி தோண்டினதை எடுத்ததை பெரும்பாலும் அந்த ஆவணங்களில் என்ன பண்ணாங்க, பெங்களூர்ல கொண்டு வச்சுட்டாங்க. உண்மையிலே அக்கறை இருக்கிறவங்க அங்கேயே ஒரு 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 கட்டடத்தை கட்டி ஒரு பாதுகாப்பா அந்த பொருட்களை சேமிச்சு வச்சு பிள்ளைகளுக்கு அது அரிய காட்சியை அருங்காட்சியை வச்சிருந்துருக்கலாம். அதை செய்யல. நான் வந்து அப்ப பார்த்துட்டு அப்ப சண்டை போட்டேன். அந்த மொத்தமா ஒரு இஸ்லாமிய பெரியவரோட இடம் மொத்தமா அதை வாங்கி தோண்டி இருந்தா, அந்த நூறு ஏக்கரையும் தோண்டி இருந்தா இன்னும் எவ்வளவோ பெரிய அரிய அரிய தகவல்கள் அந்த சான்றுகள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்காது இந்தியா, ஏற்காது. அது அந்த பெருமையை தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் கொடுக்க தயங்கும். இப்போ உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், ஐயா மோடி அவர்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ், அது எங்க மண்ணில் இருப்பது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாங்க. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசுறாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கு. நாங்க பேசுற கருத்தை தான் அவங்க எல்லா நாடுகளையும் பேசுறாங்க. சரி, ஆனால் புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல வாசல்ல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது, இந்தியில இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, உலக மொழிகளின் தாய் இருக்குது, உலகின் முதன் மொழி தமிழ் அப்படின்னு உலக மொழிகள் ஆய்வறிஞரே ஒத்துக்கொண்ட உண்மை. அந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இருக்கு, மதிப்பு என்ன இருக்கு? ஏன் அது தமிழ்ல ஒரு கல்வெட்டு இல்லை? அதுல இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போறாங்க, முதல் முப்பத்தொன்பது இருந்தாங்க, இப்ப நாற்பது இருக்கிறாங்க. ஏன் அதை பத்தி பேசல? இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளையும் கல்வெட்டு வச்சா என்ன இடிஞ்சிருமா கட்டடம்? என் தாய்மொழியை அங்கீகரிக்காத இடத்துல, என்னை என் தாயை மதிக்காத இடத்துல எனக்கு என்ன என்ன பாசம் நேசம் வந்துரும்னு சொல்லுங்க. என் தாயை மதிக்கல அந்த இடத்துல எனக்கு என்ன இருக்கும்?
தேர்வுக்கு எதிராக பேசிட்டு இருந்த விஜய் இப்போ இன்னைக்கு வந்து இந்த கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் வந்து ஆஹ், நீட் தேர்வை தாண்டி உலகத்துல சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார். அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த
அது சரிதான், சாதிக்க வேண்டியது இருக்குதா. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கல. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்களுடைய பார்வை, ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு, மருத்துவ கல்விக்கு, மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம். அந்த நாடு நிறைய நோயாளிகளை கொண்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு மதிப்பும் அந்த வேலைக்கு பெரிய இது, காவல்துறை பார்த்து மக்கள் அச்சப்படுகிற சூழலும் இருக்குன்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு நாட்டில் நீதிபதிகள் எல்லாம் தேவதூதர்களாகவும் இறைவனை ஆண்டவனை போல போற்றத்தக்கவராக இருந்தவர்களா அந்த நாடு குற்றச்சமூகமா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். பின்லாந்துல ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ நீதிபதிகளோ அதெல்லாம் யாருக்கும் அந்த பெரிய உயர்ந்த போற்றுதல் இல்லை. ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டும்தான், ஆசிரியர்களுக்கு தான். நீங்க ஐஏஎஸ்ஆ இருங்க, ஐபிஎஸ்ஆ இருங்க, பெரிய அதிபரா இருங்க, யாரா இருங்க, உங்களை உருவாக்கிய அறிவு கருவறை ஆசிரியர்கள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து பிள்ளைக்கு இந்த இந்த உலகத்தை காட்டுவாங்க. இதுதான் உலகம்பா, இது பெரியப்பா, இது சித்தப்பா, தாத்தா, பாட்டி, இது இது மரம், இது செடி, ஒண்ணு இப்படி உலகத்தை காட்டுவாங்க. ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்துக்கே இந்த பிள்ளைகளை காட்டுவாங்க. அப்படித்தான் அப்படித்தான் இப்ப இப்ப இங்க நின்று பேச்சுக்காரனா சீமான் அவனை பெற்றவர்களுக்கு இல்லை, என்னை உருவாக்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஆசிரியர்களை போற்றத்தக்க ஆசிரியர்களை ஆசிரியர்களை மதிக்கிற ஒரு சமூகம் தான் அறிவார்ந்த சமூகமாக உயர்ந்து செல்லும். அப்படி இருக்கா? பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு வீதியில வந்து பல பதினாலாயிரம் பேர் போராடிட்டு இருக்கான். ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான். அப்புறம் கற்பிக்கிற ஆசிரியர் வீதியில் நின்றுட்டு இருக்கான். அப்ப அந்த அளவுக்கு சமூகம் வந்து என்ன இருக்கு? படிப்பகத்துல கூட்டம் அதிகம் இருக்கா, குடிப்பகத்துல கூட்டம் அதிகமா இருக்கான்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. இப்ப நூறு கோடிக்கு நூலகம் கட்டினீங்க, போமா எல்லாரும் கருவி எடுத்துக்கிட்டு எத்தனாயிரம் பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்க. டாஸ்மாக்கு அப்படியே போவோம், எத்தனாயிரம் பேர் குடிக்கிறாங்கன்னு பாப்போமா? சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோன்னு இருக்குல்ல. சாராய கடையை வீதிபுறம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறத நீங்க கேள்வி எழுப்பி பார்க்கணும். அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது. அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது. மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து
அதிகார பலம், பண பலம் இவங்களுக்கு மத்தியில நீங்க பேச்சு மட்டுமே மூலதனமா வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை நம்பி போட்டியிடுற தம்பிகள் சோர்ந்து போக மாட்டாங்களா?
சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்றது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரியா இருக்குது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்ப மே பதினெட்டுக்கு ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் தான் அது. எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, நீங்க வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம், எங்க இனம் கொல்லப்பட்ட நாள்ல ஒரு கூட்டம். எத்தனாயிரம் பேர் கூடினாங்க. ஒரு ரூபா நாங்க காசு கொடுக்கல, அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்க பிள்ளைகள் வந்து கூடினாங்க. சோற கூட்டம் அது. அஞ்சாவது முறையும் இத்தனை நாலு முறை பொது தேர்தலில் தோத்துருக்கேன், உள்ளாட்சியில தோத்துருக்கோம். கேளுங்க, இடைத்தேர்தல் எல்லாம் போட்டிட்டு இருக்கோம். தோல்வி கண்டு அஞ்சு இருக்கா. அதிமுக போட்டியிடாம விலகி இருக்குது இடைத்தேர்தலில்.
ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்குது. ஆனா நாங்க எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான், ஏதாவது ஒரு இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்கமா பத்தியில போட்டியிடுவோம். இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலேயே இவ்வளவு தோல்விகளை சந்திச்ச பிறகு மறுபடியும் அஞ்சாவது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியா மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, எங்களை கேளுங்க. எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்லை, சுதந்திர பசி, வயிற்று பசி இல்லை, எம் இன வரலாற்றின் பசி. சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி. அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றின்னு நாங்க பார்த்து இந்த களத்துக்கு வரல. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்த வருஷம்
இந்த தடவை சட்டமன்ற தேர்தல் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. விஜய் எதிர்த்து நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? களமிறங்கறதுக்கு ஏதாவது? ஏன்னா தனிச்சு நிக்க போறதா
நாங்க என்ன இல்ல நாங்க நாங்க ரெண்டு பேரும் என்ன எது பகையா? அண்ணன் தம்பி தான் நாங்க ரெண்டு பேரும்.
இல்ல சார், போட்டி
அவரை அவரை எதிர்த்து போடுறதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சு வேலை செய்யறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்கறது உங்களுக்கு விஜய் விஜய் வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா போராட்டி இருக்கேன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்ல, நீங்க தேர்தல் இந்த தேர்தல்ல அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கான்னு
இந்த கேள்வியே தப்பு. அது சும்மா அது இல்லை.
சார், அதிகார பணம்.
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பணத்துக்காகவே மாறுதா பயன்படுத்துறாப்புல.
ம்
பேசும்போதெல்லாம் அழுதுகிட்டே பேசுறாரு. பத்தி
அதை பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதை இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும்போது, நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது ஒரு தகப்பன் போல் நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசித்த ஒரு ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில் என் மேலெல்லாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது. இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புகிறேன், அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிரும் அப்படின்னு நான் நினை நான் உறுதியாக நம்புகிறேன். கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிரும்.
இல்ல இல்ல கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுற காயங்கள்.
அன்புமணிக்கு அறிவுரை
இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்கள் ஐயாவே சொல்கிறார்ல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடித்தேன். ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்ப அவர் அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிட்டோம். அதை போய் நீங்க இதுவால நான் கேட்கறது இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால, இப்ப எங்க சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிரும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.
இப்ப நாளைக்கு முதல்வர் வர.
மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்னா பதிவுகள் இருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை இப்ப அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்க பாருங்க, கமல் அண்ணன் இந்த ஒப்பந்தத்துல பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நான் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க, ஒரு முறை இருந்துட்டாரு. இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்ப அண்ணனுக்குமே என்னன்னா, திமுக கட்சியில என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது, அவங்களா தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்ப அதுல நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை.
சம்பந்தம் பேசுனதுனால இப்ப கூட விஜய் அந்த மாணவர்கள் மத்தியில என்ன சொல்றாருன்னா, பெரியாருக்கும் ஜாதி சாயம் பூசுறாங்க. குறிப்பா மத்திய அரசு அந்த தேர்வுல கூட ராமசாமி நாயக்கர்னு அவருடைய பேரை குறிப்பிட்டதை மென்ஷன் பண்ணி அவர் இப்ப பேசியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிலைமை தான் இருக்கா தலைவர்களுக்கு ஜாதி?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கையெழுத்து போட்டிருந்தாப்புல. தம்பி பெரியார்னு இங்க ஒரு படம் வந்துச்சுல்ல, இங்க பெரியார்னு ஒரு படம், அங்க என்ன, அங்க ஆந்திரால அந்த படம் வரும்போது பேர் என்ன? என்னை பாருங்க, அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆந்திரா படம் பார்க்கல சார்.
இல்ல அங்க போகும்போது நாயக்கர் தான் படம் வந்தது, பெரியார் ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க. அது தெரியுமா தெரியாதா? ரொம்ப நாள் அவர் எழுதின கடிதங்கள் எல்லாமே, முகமது அலி ஜின்னாவுக்கெல்லாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டுக்கணும். வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கவா அண்ணன் கடிதங்கள் எடுத்து? இன்னைக்கு அவங்க வந்து அது தம்பி ஏதோ சொல்றாப்புல, அது அதை போய் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை.
சார், குறிப்பா மாநிலங்களவை சார், இந்த தமிழ் மொழி குறித்த விவகாரத்துல கர்நாடக திரைப்பட சங்கம் என்ன வர்த்தக சபையெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கலாட்டி அந்த படமே வர முடியாதுன்னு நேற்று சொன்னாங்க.
உங்க ஊர்ல ஓடாத அவ்வளவுதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா பதிமூணு கோடி மக்கள் உலகம் பூரா தமிழும் பரவி வாழ்றான். இப்ப எங்க மாண்பை நீங்க பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட கேஜிஎஃப் ஒன்னு ரெண்டையெல்லாம் நாங்க ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்க, சொல்லுங்க நீங்க. இப்ப சரி, எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால நீங்க பேசுறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினாரு? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாம தடுத்தீங்க. அவர் என்ன பேசினாரு? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்க இப்படித்தான் பார்க்கணும். நீங்க தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில்ல, அவ்வளவு வெறுப்பு இருக்கு. ஆனா அதே கர்நாடகால இருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பா இருக்கு, தமிழை சனியை ஒழிங்கிறப்பல. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்க தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையா ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பா இருக்கு அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்ப நாங்க தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்க வரலாற்று பூர்வமா சொல்றோம். அப்படி கன்னடர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்க, கன்னடம் மொழி எப்ப தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க. அப்படிதான், அதுதானே சரி. அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமா ஆயிருச்சு.
சார், குறிப்பா பெரியார் சம்பந்தம் பேசணும்னால.